இப்ப பீடபூமிகளும் வளைகுடாக்களும் நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பீடபூமிகள் மூன்று. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமி, இன்னொன்னு சோட்டா நாக்பூர் பீடபூமி, இன்னொன்னு என்னது மாளவ பீடபூமி. இந்த மூணு பீடபூமிகள் நம்ம இந்தியாவில் அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல பீடபூமினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உயரமான சமவெளி பகுதின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? உயரமான சமவெளி பகுதி. கீழ இருந்து மலை மாதிரி போய் மேல வந்து தட்டையா இருக்கும். இங்க வந்து நம்ம மக்கள் வந்து ஒரு விவசாயம் பண்ணக்கூடவோ குடியிருப்புக்காகவோ பயன்படுத்தக்கூடிய பகுதியாக இருக்கும். அதை தான் உயரமான சமவெளி பகுதின்னு சொல்லலாம். சரி, இப்ப மூணு பீடபூமியில வந்து ஃபர்ஸ்ட் தக்கான பீடபூமி. இந்த தக்கான பீடபூமி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா ஃபுல்லா பரவி இருக்குது. இந்த தக்கான பீடபூமி வந்து கரிசல் மண் நிறைந்த பகுதின்னு சொல்லலாம். இங்க அதிகமாக பருத்தி விளைகிறது. தக்கான பீடபூமியில அதிகமாக பருத்தி விளைகிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கோண வடிவம் கொண்டது, பருத்தி விளைய ஏற்ற மண் நிறைய உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் பீடபூமி. இந்த சோட்டா நாக்பூர் பீடபூமி பாத்தீங்கன்னா இரும்பு கனிம வளம் அதிகமாக கிடைக்கிறது. இரும்பு அதிகமாக கிடைக்கிறது, கனிம வளங்கள் அதிகமாக கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாளவ பீடபூமி. மாளவ பீடபூமியிலும் கனிம வளங்கள் அதிகமாக நிறைந்து காணப்படுகிறது. ராண் ஆஃப் கட்சிக்கு அப்போ அதாவது எதிர்பக்கமாக அமைந்துள்ள இந்த பீடபூமி மாளவ பீடபூமி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிகமாக கனிம வளங்கள் கனிம வளங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வளைகுடாக்கள். அதாவது இந்த ரான் ஆஃப் கட்சி இருக்கிற இந்த வளைவு பார்த்தீங்கன்னா கச்சு வளைகுடா. இந்த வளைவு என்னன்னு சொல்றோம்? கச்சு வளைகுடா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த வளைகுடா பார்த்தீங்கன்னா அதுக்கும் கீழே இந்த வளைகுடா பார்த்தீங்கன்னா காம்பே வளைகுடா. இது என்னது? காம்பே வளைகுடா. இங்க வந்து அதிகமாக அதாவது எண்ணெய் வயல் நிறைந்துள்ள பகுதி அப்படின்னு சொல்லலாம். மும்பை கை, இங்க மும்பை இருக்கும், இந்த இடத்துல மும்பை கை இருக்கும். இங்க வந்து என்ன கிடைக்குதுன்னா கச்சா எண்ணெய் அதிகமாக கிடைக்கிறது. இது வந்து காம்பே வளைகுடா. மன்னார் வளைகுடா பார்த்தீங்களா இங்க இருக்கு. இந்த பாக்நீர் சந்திக்கு பக்கத்துல இந்த வளைவு இருக்குது இல்லைங்களா, இந்த வளைவு தான் மன்னார் வளைகுடான்னு சொல்லலாம். இது இலங்கை, இது இந்தியா. இதை இரண்டையும் பிரிக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கிற ஒரு நீர் சந்தி தான் பாக் நீர் சந்தி. பார்த்தீங்களா? இலங்கை இந்தியா இந்த ரெண்டுக்கும் நடுவுல தண்ணி இருக்கும், பிரிக்கும், இது ரெண்டையும் பிரிச்சிரும். அப்ப இந்த இடத்துல இருக்குது பாத்தீங்களா இந்த தண்ணி, இது வந்து பாக் நீர் சந்தி அல்லது பாக் ஜலச்சந்தி அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது என்னன்னு சொல்லுவோம்? பாமீர் முடிச்சு. இது இந்தியாவோட தலைப்பகுதியில் இருக்குது. கூரைங்கும் போது நம்ம தலைப்பகுதியில் இருக்குதுன்னு நினைச்சுக்கலாம். இது வந்து பாமீர் முடிச்சு உலகின் கூரை என்று அழைக்கப்படும். இது இந்தியாவோட தலைப்பகுதியில் இருக்குது. சரிங்களா? பாமீர் முடிச்சுன்னா இந்த இடத்துல இருக்கும், பாக்நீர் சந்தினா இந்த இடத்துல இருக்கும். இப்போ வளைகுடாக்கள்னா ராணா கட்சிக்கு பக்கத்துல இருக்கிறது கச்சு வளைகுடா, அதுக்கு கீழே இருக்கிறது காம்பே வளைகுடா, இந்த இடத்துல இருக்கிறது மன்னார் வளைகுடா. இப்போ பார்த்துட்டீங்களா? சரி, அடுத்த வீடியோவில் நம்ம மீதி மீதி இடங்கள் பார்ப்போம்.